ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தமிழ்நாடு மாநில வாழ்வாதார இயக்கம் சார்பில் வட்டார அளவில் உள்ள மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான மாபெரும் வங்கிக் கடன் இணைப்பு முகாம் மற்றும் கடன் வசூலிக்கும் முகாம் நடைபெற்றது இந்த முகாமிற்கு தமிழ்நாடு மாநில வாழ்வாதார இயக்கம் ஷோலிங்கர் மேலாளர் அலைமேலு தலைமை தாங்கினார் உதவி திட்ட இயக்குனர் அறிவழகன் முன்னிலை வகித்தார் இந்த முகாமில் பேங்க் ஆஃப் இந்தியா மேலாளர் தீபக் யூனியன் வங்கி மேலாளர் வெங்கட்ரத்னம் ஆகியோர் பங்கேற்றனர் வட்டத்திற்கு உட்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் வாழ்வாதாரத்திற்கு தேவையான சுய தொழில் மேற்கொள்வதற்கான கடன் உதவிகள் பெறுவது மற்றும் அதற்கு தேவையான ஆவணங்கள் குறித்து முகாமில் ஆலோசனை வழங்கப்பட்டது இந்த முகாமில் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் விஜயா பாஞ்சாலை சத்யா கனகா மேகலா மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்